தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்முனையின் கடற்கரையோரம், அதாவது கல்முனை கடற்கரை பள்ளி என்று சொல்லுவாங்க. அந்த பகுதிகளில் பலத்த கடல் ஆவேசம் கொண்டு பலத்த காற்று வீசி கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி கடல் அலைகளும் மிக பிரம்மாண்டமாக மேலெழுந்து அங்கு ஓரங்களில் உள்ள கட்டடங்களை உடைத்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது இந்தோனேசியாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு இலங்கையில் சுனாமி எச்சரிக்கை இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே நீங்கள் பாருங்கள், கடல் காற்றின் காரணமாக அதிவேகமாக நாட்டுக்குள், அதாவது ஊருக்குள் வந்து அந்த அலைகள் வந்து மிகவும் பயங்கரமாக இருக்கின்றது. நாங்கள் இதுவரை இப்படி ஒரு அலையை பார்த்ததில்லை. அந்த அளவு அலைகளின் வேகம் மிக மிக பயங்கரமாக உள்ளது. கல்முனை கடற்கரை பள்ளிக்கு செல்கின்ற இந்த பாதை தற்பொழுது மூடப்பட்டுள்ளது. நாங்கள் இன்று 28/11, மன்னிக்கவும் 27/11/2025 அன்று மதியம் 12 மணிக்கு சென்றிருந்தோம். அங்கே சாலைகளை அங்கிருந்தவர்கள் மூடியிருக்கின்றார்கள். உண்மையிலே அது ஒரு நல்ல செயல். ஏனென்று சொன்னால் அந்த பக்கம் வாகனங்கள் செல்லும்போது நெரிசலாக இருக்கும் மற்றும் அலைகளின் தாக்கத்தால் பல மின் கம்பங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் வாகனங்களுக்கு சேதம் ஏற்படும் என்று அவர்கள் அந்த பக்கம் வழியை மூடியுள்ளார்கள். அதே போன்று கடற்கரைக்கு அருகிலுள்ள கடைகள் மற்றும் கட்டடங்கள், அங்குள்ள பொருட்களை மக்கள் அகற்றி கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியமாக இருந்தது. மக்கள் மிகவும் பயத்துடன் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கடல் அலை சொல்லப்போனால் பயங்கரமாக, நாம் இதுவரை அப்படி பார்த்ததில்லை. அந்த அளவு வேகமாக ஊருக்குள் சென்று கொண்டிருப்பது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கும் பகுதியிலிருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளே இருந்த கடல் தற்பொழுது வேகமாக வந்து இந்த கட்டடங்களை உடைத்து கொண்டிருக்கின்றது. அங்கே மக்களும் அதை பார்க்க அதிகமானோர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள் இந்த அலையினை, அலையின் வேகம் மிக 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 கொடூரமாக உள்ளது. கல்முனை கடற்கரை பள்ளி, அதனை அண்டிய பகுதிகள் மற்றும் மருதமுனை, பாண்டிருப்பு, பெரிய நிலாவணை, அதே போன்று பெரியகல்லாறு போன்ற பகுதிகளில் பல பகுதியில் அலையின் வேகம் அதிகமாக உள்ளது. நாங்கள் பெரியகல்லாறுக்கும் சென்றிருந்தோம். அங்கே முகத்துவாரம் வெட்டப்பட்டிருக்கின்றது. முகத்துவாரம் வெட்டப்பட்டிருக்கின்ற போது நீர் சென்றிருந்த போதிலும் கடல் எமது ஊரை நோக்கியே பலமாக அடித்து கொண்டிருக்கின்றது. அங்கே கடற்கரையோரங்களில் உள்ள வீதிகள் அனைத்தும் நீரினால் நிரம்பி காணப்படுகின்றது. அதே போன்று எமது நாட்டின் பிரதான முக்கியமான வீதிகள் பல நீரினால் மூடி காணப்படுகின்றது. உதாரணமாக பட்டிருப்பு வெல்லாவெளி வீதி, வெல்லாவெளி மண்டூர் வீதி, அதே மாதிரி கிட்டங்கி கல்முனை வீதி, காரைதீவு அம்பாறை வீதி, அதே போன்று ஒலிவில் வீதிகள், அனைத்து வீதிகளும் நீரினால் நிரம்பிய காணப்படுகின்றது. இந்த நீரானது கடலை சென்றடையும் இடங்களிலே அதிகமான நீரோட்டம் காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம், கடல் ஓரங்களுக்கும் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தற்பொழுது பாருங்கள், இந்த கடலின் வேகத்தை எவ்வாறு அந்த வீதியை உடைத்துள்ளது என்று. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த வீதி, அதாவது வாகனங்கள் செல்லும் வீதி, கொங்குரீட்டிடப்பட்ட வீதி. அந்த வீதியை உடைத்து வீதிக்கு கீழால் நீர் சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ அங்குள்ள கடைகள் பல சேதமடைந்துள்ளது. அதே மாதிரி போக்குவரத்து அந்த வீதி தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த வீதியில் செல்வோர்கள் செல்ல முடியாது. சொல்லப்போனால் அந்தளவு ஒரு பயங்கரமான நிலை காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்களும் உங்களது வீடுகளில் உண்மையிலே பாதுகாப்பாக இருங்கள். காற்றின் வேகம் இன்னும் அதிகரிக்கலாம். காற்றும் அடித்து கொண்டிருக்கின்றது. இன்று காற்று வேகமாக அடிப்பதால் மழையின் தாக்கம் குறைவாக உள்ளது. அதனால் ஆறுகள் பல இடங்களில் நிரம்பி காணப்படுகின்றது. ஏனென்றால் பல ஆறுகளின் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் ஆறுகளின் மட்டம் அதிகரித்து நீர் அதிகமாக மக்கள் பயன்படுத்தும் வீதிகளுக்கு மேலால் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் தற்பொழுது பார்க்கலாம் கல்முனை கடற்கரை பள்ளி அந்த காற்றின் வேகத்தை பாருங்கள், எவ்வளவு வேகமாக அந்த கொடிகள் அசைகின்றது என்று. அவ்வளவு வேகமாக காற்று அடித்து கொண்டிருக்கின்றது. இந்த காற்றின் காரணமாகவே கடல் அலைகள் இவ்வளவு வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த கடல் அலைகள் அடித்து இந்த சொல்லப்போனால் இந்த கட்டடம் இல்லை என்றால் அது இன்னும் நிறைய தூரம் வரும். அதே மாதிரி ஓந்தாச்சி மடம், களுதாவளை, களுவாஞ்சிக்குடி பகுதிகளில் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் பாருங்கள், ஒரு மின் கம்பத்தை கூட அது உடைத்து கீழே போட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மருதமுனை, கல்முனை, சாய்ந்தமருது பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. அங்கே மின்சாரம் இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே மின்கம்பங்கள் விழுந்து கீழே கிடக்கின்றது. அதனால் அதே போன்று காற்றின் வேகமும் பலமாக அடித்து கொண்டிருக்கின்றது. அதனால் பல இடங்களில் மரங்கள் விழுந்து அந்த மரங்கள் மின்சார கம்பிகளில் விழுந்ததனால் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இப்போ தற்பொழுது நவம்பர் 25, 26, 27, 28, 30 வரையிலும் இந்த காலநிலை பிரச்சினை காணப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒன்றும் வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதிதல்ல. ஒவ்வொரு ஆண்டும் இந்த வெள்ளம் மக்களை தாக்கிய தீரும். இருந்தாலும் இந்த ஆண்டு காற்றின் வேகம் அதிகரித்தமையினால் கடல் அலைகள் அதிகமாக இன்னும் வேகமாக அடித்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாங்கள் இன்னும் பல பகுதிகளுக்கு சென்று அங்கே வெள்ள நிலைமைகளை காணொளிகளாக பதிவிட்டு வந்திருந்தோம். அந்த காணொளிகளை உங்களுக்காக எமது Sparkup Tamil சேனலில் நாங்கள் தந்து கொண்டிருப்போம். நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடன் பயணியுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அங்கே பாருங்கள், அந்த குடை எவ்வளவு வேகமாக காற்று இழுத்து சென்று போகின்றது என்று. அதனைத் தொடர்ந்து எங்களது சேனலில் மற்றும் பல காணொளிகள் உங்களை வந்தடையும். எனவே தொடர்ச்சியாக எங்கள் சேனலை பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் அமைதியாக மற்றும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். வெளியில் எங்கு செல்வதும் பாதுகாப்பு இல்லை. எனவே உங்களுக்காக நாங்கள் செய்திகள் அனைத்தையும் தந்து கொண்டிருப்போம். இன்னுமொரு காணொளியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.